ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்து மதமே இல்லை. ஏன்னா இந்த எல்லா மதத்தையும் ஒன்று சேர்த்த பிறகு இது இந்து மதம்னு பேர் வச்சது யார் தெரியுமா? இந்துக்கள் அல்ல, பிரிட்டிஷ். அவங்க அது அவங்க வர்றதுக்கு முன்னாடி இது வந்து தனித்தனி அந்த வைணவம் சைவம் அப்படி இப்படியெல்லாம் தான் இருந்தது. ஏன்னா வே எந்த மதமும் கிடையாது இங்கே, அதுதான் இருந்தது. இதில் ரொம்ப பழமையானவர்கள் நம்ம நாட்டுக்கு வந்ததில் இப்போ ஈரானியர்கள் வந்தாங்க. அந்த அந்த ஈரான்லேருந்து வந்தவங்க, அப்புறம் வந்து ஜூ ஜூஸ் இருக்காங்க இல்லையா, அந்த அவங்களும் யூதர்கள். ஜூடா ஜூடாயிசம்னு பேர் அவங்க மதத்துக்கு. ஜூடாயிசத்தில் ஜூஸ் வந்து வாஸ்கோடி காமா வந்து இந்தியாவில் வந்து இறங்கி பார்த்தபோது அங்கே அப்போ இருந்தாங்களாம். அங்கே யார்? இந்த யூதர்கள். அவங்க எப்படி வந்தாங்க இந்தியாவுக்குன்னா, அவங்க வியாபாரத்துக்கு வாஸ்கோடி காமாவுக்கு முன்னாடியே வந்து இங்கே வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அவருடைய இதில் அவருடைய நோட்ஸில் எழுதி வச்சுருக்காரு அவர், யூதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. கிறிஸ்துவும் ஒரு யூதர் தான். யூதத்திலேருந்து அவர் வந்து அந்த யூதர்களுக்கு க அரசர் அப்படின்னு சொன்னதால் தான் அவரை தூ சிலுவையிலே அறைஞ்சாங்க. இப்படி பல மதங்கள் பலவிதமாக இறைவனை உணரக்கூடிய நிலைகளை அவர்கள் சொன்னால் கூட உண்மையில் அந்த மாதிரி உணரக்கூடிய நிலை எந்த மதத்திலையும் கிடையாது. அந்த உணரக்கூடிய நிலை ஏதாவது ஒரு மதத்தில் இருந்தால் அந்த மதம் சுருங்கி சுருங்கிவிடும். அது உண்மைக்கு காலம் இல்லை இது இல்லையா? கிருஷ்ணர் கிருஷ்ணர் பிறந்ததிலிருந்து அந்த கலிகாலம் தொடங்கியாச்சு. இப்போ முத்தி நிற்கிது, அது அந்த இறுதி வடிவத்தில் இருக்குது. அப்போ அந்த மாதிரி முற்றின கலிகாலத்தில் எதுவுமே பலிக்காது. நீ என்ன உண்மையை சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பொய் சொல்லு, அது உடனே ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு காலம். அதனால் இந்த சித்தி மார்க்கத்தை சித்தி மார்க்க வழியில் செல்லக்கூடிய என்னுடைய சீடர்கள் உண்மையாகவே தங்களை உணர்ந்து, தங்களை உணர்ந்து என்றால் தங்களுடைய ஆத்மாவை உணர்ந்து அதை தூண்டி சக்திகளை வெளிப்படுத்தி இறைவனை உணரக்கூடிய நிலையை நான் இங்கு இந்த ஆசிரமம், ஆசிரமம் இல்லை இது, இந்த சபை உருவாக்கி தருகிறது. அதனால் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லி எல்லோருக்கும் என்னுடைய ஆசிகள்.